வணக்கம் அன்பர்களே, இது thagaval salaram. நான் உங்கள் பிச்சை முத்து. thagaval salaram வழங்கும் போர்களின் பிடியில் பூமியின் மடி. முதல் உலகப் போரின் முக்கியமான வரலாற்றை கூறும் தொடராக இதோ வருகின்றது இந்த தொடரின் இன்றைய காணொளி. போரும் வாழ்வும், ரஷ்ய புரட்சியின் எழுச்சி, ஜார் வம்சத்தின் வீழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் உலகம் முழுவதும் முதல் உலகப் போர் எரிந்து கொண்டிருந்த சூழ்நிலை. ஆனால் ரஷ்யாவின் உள்ளே இன்னும் பெரும் புயல் உருவாகி கொண்டிருந்தது. அது வெறும் அரசியல் மாற்றம் அல்ல, பல நூற்றாண்டுகளாக ஆட்சி செய்த ரோமானோவ் ஜார் வம்சத்தின் ஆணிவேரை இந்த புயல் பிடுங்கிய தருணம். ரஷ்யா அந்த காலத்தில் வறுமையும் பசியும் துன்பமும் நிறைந்த நாடாக இருந்தது. கோடிக்கணக்கான தொழிலாளர்களும் விவசாயிகளும் கொடுமையான வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருந்தனர். போர் முனைகளுக்கு வீரர்கள் ஆயுதம் இல்லாமல் கூட அனுப்பப்பட்டனர். நாட்டின் பொருளாதாரம் முற்றிலும் நொறுங்கிப் போனது. இவை அனைத்திற்கும் மேலாக மக்கள் மனதில் ஒரு கேள்வி மட்டுமே மிஞ்சியிருந்தது: எந்த குற்றத்திற்காக நாங்கள் இந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்? அந்த கேள்விக்கான கணைகளை நோக்கி நிற்க வேண்டியவர் சார் நிக்கோலஸ் இரண்டு. ஆனால் அவர் நாட்டின் உண்மை நிலையை புரிந்து கொள்ளாதவர். கோட்டைகளின் உள்ளே வாழ்ந்த அந்த அரச குடும்பம் வெளியில் இருக்கும் மக்களின் துயரத்தை கனவிலும் நினைக்கவில்லை. மக்களின் மனம் கொதித்து கொதித்து ஒரு நிலையை அடைந்தது. இறுதியில் வெடிக்க தயாரான ஒரு மக்கள் புரட்சி. பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் தேதி பனிக்குளிரில் கூட அலைமோதிய மக்கள், பெண்களும் தொழிலாளர்களும் தெருக்களில் இறங்கி ரொட்டி வேண்டும், அமைதி வேண்டும் என்று குரல் கொடுத்தனர். அந்த சிறிய போராட்டமே நாடு முழுவதையும் ஆட்கொண்ட பெரும் சீற்றமாக மாறியது. மக்கள் இதை ஒரு கிளர்ச்சி என்று நினைத்தனர். ஆனால் வரலாறு இதை பிப்ரவரி புரட்சி என்று அழைத்தது. இக்கிளர்ச்சியின் விளைவாக சார் நிக்கோலஸ் இரண்டு தனது சிம்மாசனத்தை துறக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். முன்னூறு ஆண்டுகள் ஆட்சி செய்த ரோமானோவ் வம்சம் ஒரே நாளில் முடிவுக்கு வந்தது. ஆனாலும் அதுவே முடிவு அல்ல.
புதிய கற்கால அரசாங்கம் நாட்டை கையாள முயன்றது. ஆனால் மக்களுக்கு இன்னும் பசி, போரின் அழுத்தம் இன்னும் நிழல் போல. மக்கள் மனதில் மாற்றம் தேவை என்பத ஒரே வார்த்தை. மக்கள் மனதில் மாற்றம் மாற்றம் எனும் ஒரே வார்த்தை. அப்படி ஒரு தருணத்தில் வரலாற்றில் நிழல் போல தோன்றியவர் விளாடிமிர் லெனின். நாடு கடந்த வாழ்க்கையில் இருந்து ரஷ்யாவிற்கு திரும்பிய லெனின் ஒரே வார்த்தையில் மக்களின் நம்பிக்கையை பிடித்தார். அமைதி, நிலம், உணவு. Peace, land, bread. இந்த மூன்று வார்த்தைகளே ரஷ்ய புரட்சியின் தாரக மந்திரம். மக்களின் கோபத்தை தீயாக மாற்றியது போல லெனின் தலைமையிலான போல்ஸ்விக் புரட்சி படையினர் ரஷ்யாவை முழுமையாக கைப்பற்ற தயாரானார்கள். அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இரவு இருளில் நடந்த வரலாற்றின் மிகப்பெரிய புரட்சி அக்டோபர் புரட்சி. இந்த புரட்சியுடன் ரஷ்யாவின் தற்காலிக அரசு சிதறியது. போல்ஸ்விக்குகள் ஆட்சியை பிடித்தனர். லெனின் ரஷ்யாவின் தலைவராக அறிவிக்கப்பட்டார். இதுவே ஜார் வம்சத்திற்கு இறுதிச் சடங்கு. ரோமானோவ் குடும்பம் சிறையில் அடைக்கப்பட்டது. அவர்களில் எவரும் வெளியே வரவில்லை. ரஷ்யாவின் அரச மரத்தின் வேரையே புரட்சி அறுவடை செய்து தீர்த்தது. இந்த புரட்சி உலக அரசியலை முழுவதுமாக மாற்றியது. கம்யூனிசம் எனும் புதிய அலை எழுந்தது. ரஷ்யா சோவியத் ஒன்றியமாக கட்டமைக்கப்பட்டது. முழு உலகமும் அதிர்ந்து போனது. இவ்வாறே ரஷ்ய புரட்சியின் தாக்கம் ஒரு பேரரசை விழுங்கி ஒரு புதிய உலக சக்தியாக பிறக்க வைத்தது. நன்று நண்பர்களே, முதல் உலகப் போரின் வரலாற்று தொடரின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.